வணக்கம் மக்களே, எல்லாருக்கும் இனிய தேநீருடன் காலை வணக்கம். இன்னைக்கு சிம்பிள் லஞ்ச் மெனுவோட ஒரு குட்டி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். காலையில் எட்டு மணி போல் ஹோட்டலுக்கு ஒரு பையன் சாப்பிட போகிறான். அந்த ஹோட்டல் போர்டில் பார்த்தீங்கன்னா முப்பது இட்லி பத்து நிமிஷத்தில் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் காலையில் எப்போ சாப்பிட வந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீ அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்கு. அப்படி உங்களால் சாப்பிட முடியல அப்படின்னா அந்த முப்பது இட்லிக்கான தொகையை நீங்கள் பே பண்ணணும் அப்படின்னு போட்டிருக்கு. அந்த பையன் அதை பார்த்துட்டு சர்வர்கிட்டையும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு எந்திரிச்சு போயிடுறான். போனதுக்கப்புறமா ஒரு இருபது நிமிஷம் கழித்து திருப்பி வர்றான். வந்துட்டு சர்வர்கிட்ட எனக்கு முப்பது இட்லி கொண்டு வாங்க, நான் போட்டிக்கு தயார் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். சர்வரும் கொண்டு வந்து வைக்கிறாரு. பத்து நிமிஷத்துலேயே அந்த பையன் சாப்பிட்டு முடிச்சிடுறான். முடிச்சதுக்கப்புறமா சர்வர் சொல்கிறாரு, நீங்கள் ப்ரைஸ் போட்டியில் வின் பண்ணிட்டீங்க, அதனால நீங்கள் காலையில் எப்போ சாப்பிட்டாலும் நீங்கள் பே பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. திரும்ப சர்வர் கேட்குறாரு, ஃபஸ்ட்டு சொல்லும்போது ஏன் எந்திரிச்சு வெளியில் போனேன் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பையன் சொல்கிறான், பத்து நிமிஷத்தில் என்னால் முப்பது இட்லி சாப்பிட முடியுமான்னு தெரியல, அதனால பக்கத்து கடையில் போய் நான் சாப்பிட்டு பார்த்தேன் அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். என்னால் சாப்பிட முடிஞ்சது, அதனால இங்கே வந்து நான் மறுபடியும் ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். இதை கேட்ட சர்வர் எப்படிரா அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தாரு. ஒரு செயலை நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி ஒன்றுக்கு ரெண்டு தடவை யோசிக்கிறதும் சரி, செய் அதை பற்றி திங்க் பண்ணுறதும் சரி, தப்பே இல்லை. இன்றைக்கான லஞ்ச் என்னன்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய் கூட்டும் ரசமும் தான். புடலங்காக்கு புடலங்காவை நல்லா கழுவி அதை இருக்கிற தோலெல்லாம் சீவிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு நம்ம அதில் சேர்த்துக்கலாம். ரெண்டு பல் போல் பூண்டு இதையும் இடித்து அதில் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். சீரகம் சேர்த்தா ரொம்பவே உடலுக்கு நல்லது. அதனால் ஓரளவுக்கு எதில் எதில் நம்ம சேர்க்கணுமோ எல்லாத்துலேயுமே நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், இல்லைனா சாம்பார் தூள் கூட சேர்த்துக்கோங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம இதில் வைக்கிறதுக்கு குக்கரில் வச்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும் நல்லா. ஆனால் குழஞ்சிரும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஆனால் உங்களுக்கு சீக்கிரம் செய்யணும் அப்படின்னா நீங்கள் குக்கரில் வச்சுக்கோங்க. இப்போ இருபது நிமிஷம் போல் இதை நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. காய் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு நம்ம இதை தாளித்து விட்டுடலாம். கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு நம்ம தாளிச்சுக்கலாம். அவ்வளோதான். ஆவி பறக்க சுடுசோறு, அதுக்கப்புறம் புடலங்காய் கூட்டு, நேற்று வச்ச ரசம் தான் இன்றைக்கான லஞ்ச் மெனு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி மக்கள்.